தோனியின் பிரபல ரசிகர் எடுத்த விபரீத முடிவு. பெண் குழந்தை பிறந்த 10 நாட்களில் நடந்த துயரம். கண்ணீர் விடும் சிஎஸ்கே ரசிகர்கள். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியின் தீவிர ரசிகர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அடுத்துள்ள அரங்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் 34 வயதான கோபிகிருஷ்ணன். இவருக்கு அன்பரசி என்ற மனைவியும் 10 மற்றும் 8 வயதில் இரு ஆண் குழந்தைகள் உள்ளனர். அதேபோல கடந்த 10 தினங்களுக்கு முன்பாக ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. கோபிகிருஷ்ணன் மகேந்திர சிங் தோனியின் தீவிர ரசிகர் ஆவர். இதனால் அவரது வீட்டையே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக உள்ள தோனியின் புகைப்படம் மற்றும் சிஎஸ்கே அணியின் புகைப்படங்களை வீட்டு சுவர்களில் வரைந்து தோனி ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிநாட்டில் பணிபுரிந்தவர் சொந்த கிராமத்தில் ஆன்லைன் மூலமாக ஷாப்பிங் தொழில் செய்து வந்துள்ளார். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பல லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காணும் பொங்கல் அன்று அரங்கூரில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் கோபிகிருஷ்ணன் கலந்து கொண்டு விளையாடினார். அப்போது பணம் கொடுத்த ஒரு தரப்பினர் கோபிகிருஷ்ணனை மரியாதை குறைவாக பேசியதோடு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 2:30 மணிக்கு வீட்டிற்கு வந்துள்ளார். நடந்த சம்பவத்தை மனைவியிடம் கூறியுள்ளார். கடனை திருப்பி தராததால் தன்னை தாக்கியதாக மனைவியிடம் கூறியுள்ளார். பின்னர் இருவரும் உறங்கியுள்ளனர். அதிகாலை 3:30 மணிக்கு அறையில் அவரது கணவர் கோபிகிருஷ்ணன் இல்லாததை அறிந்து அன்பரசி மற்றொரு அறையை திறந்து பார்த்தபோது கோபிகிருஷ்ணன் சடலமாக இறந்து கிடந்துள்ளார். இதனையடுத்து போலீசார் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடன் தொல்லையால் தோனியின் தீவிர ரசிகர் தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் கடலூர் மாவட்டம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தோனி ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.